Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. ஆண்டு முடியறதுக்கு இன்னும் இரண்டு மாதமே இருக்குது. இறுதி ஆண்டை நோக்கி வந்துட்டுருக்கோம். இந்த ஆண்டு முடியறதுக்கு முன்னாடி பயங்கரமான சம்பவம் கிரகங்களிடையே நடக்க போகுது. அப்படி என்னடா நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? குரு பகவான் வந்து அதிசாரமாக பயிற்சியாக போறாரு. இவருடைய பயிற்சியின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிசாரமாக குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த பழமொழிக்கேற்ப குரு பகவானுடைய பார்வை பலன் வந்து ரொம்ப முக்கியங்கிறது கண்டிப்பாக நமக்கு தெரியணும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனி பயிற்சினா பயந்துக்கிட்டு பார்ப்போம். அது போல தான் குரு பயிற்சியும் பயந்துக்கிட்டு பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை இருப்பிடம் அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழியே வந்து சொல்லப்படுது. அது வகையில் குரு வந்து இப்போ அதிசாரமாக பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத புள்ளி விவரத்தோடு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பரிகாரமும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மிதுனம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு குரு பயிற்சியினுடைய பலன்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிசாரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறீங்களா? அதிசாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோக்கி இல்லைன்னா மிக வேகமாக வந்து நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து மூன்று விதமாக செயல்படுற மாதிரி இருக்குது. அதாவது கிரகங்கள் மூன்று விதமான பயணங்கள் கொண்டு இருக்குது. பூமியிலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய பார்வை வந்து ஒன்று, அப்புறம் வந்து கிரகங்கள் சீரான வேகத்தில் இருக்கிறது, அப்புறம் நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. பூமியிலிருந்து இந்த மாதிரி கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்து தற்பொழுது என்ன கிரகங்களுடைய நகர்வை வந்து நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். இந்த மாதிரி கிரகங்களுடைய வேகம் இதெல்லாம் வைத்து தான் நிறைய விஷயங்கள் வந்து கணக்கிடப்படுது.
ஆக்சுவலி குரு தற்பொழுது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த சீரான பயணம் வந்து இப்படியே இருக்கிறது ஒரு விதம். அதே இந்த குரு சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் பின்னோக்கி பயணிப்பது போல் ஒரு மாதிரி தெரியும். அதை வந்து வக்ரம் என்று கூறப்படும். இதே போல குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில தென்படக்கூடிய குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகுது. உண்மையிலே அவர் இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசியில தான் பிரவேசிக்க போறாரு. இப்படி அவர் உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது அது அதிசாரம் என்று அழைக்கப்படும். இப்ப அந்த நிகழ்வு தான் நடக்க போகுது. குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாகும் பொழுது உங்க ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்று சொல்லப்படுது. என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள போறீங்க. அதிசார குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிதுன ராசிக்கான பலன்கள் பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த மிதுன ராசி வாசர்களே, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்திருப்பார். இந்த சமயத்தில் குரு அதிசாரமாக கடகராசிக்குள் வரவாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி நுழைவார். அப்போ பத்தாம் அதிபதி இரண்டாவது வீட்டில் இருப்பது இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ இப்படி இருப்பது நிச்சயம் தொழில் ரீதியாக பணம் வந்தே சேரும். நீண்ட நாட்களாக வருமானமே இல்லாமல் இருந்த உங்களுக்கு தற்பொழுது தொழில் மூலமாக வருமானமானது ஏற்படும். இவ்வளவு ஏன், பிறந்த ஜாதகத்தில் பத்தாவது வீட்டில் கேது இருப்பவர்களுக்கு கூட தற்பொழுது அதிசார குருவால் நன்மை கிடைக்க போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாத உண்மை. முப்பது வயதை கடந்தோ திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இது ஜாக்பாட் டைம் தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு திருமணத்துக்கான முழு வேலைகளை இப்போ செய்யலாம். குடும்பத்தோடு நேரமே செலவழிக்க முடியவில்லை, ஒரே வேலையாக இருக்கிறது என்று இருப்பவர்களுக்கு கூட தற்பொழுது இந்த குருவின் அதிசார பயிற்சியால் உங்கள் வீட்டில் எல்லா நாளுமே கார்த்திகை என்பது போல ஒற்றுமையோடு உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களோடு நேரத்தை செலவழிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுது. கச்சிதமாக சொல்ல வேண்டுமென்றால் அக்டோபர் பதினெட்டிலிருந்து டிசம்பர் முதல் வாரம் வரை நீங்கள் மனதில் என்ன நினைத்து வைத்திருக்கீங்களோ அது அத்தனை விஷயங்களும் பூர்த்தியாகக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். அல்லது பூர்த்தியாவதற்கான வழிகளை காட்டக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். ஒரே சண்டை சச்சரவு, வாழ்க்கை துணவுடன் என்ன செய்வது என்று தெரியவில்லை என்பது போல நீங்கள் அமர்ந்திருந்தீங்கன்னா இதே குருவானவர் இரண்டில் அமர்ந்து குடும்பம்தான் முக்கியம், பிரச்சனைகளுக்கு செல்லக்கூடாது, அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது போன்ற அறிவுரைகளை உங்களுக்குள்ளேயே கொடுத்து நல்வழிப்படுத்த போகிறார் இந்த அதிசார குரு பகவான்.
பார்ப்பவர்களுக்கு கூட திருஷ்டி சுத்தி போடும் அளவிற்கு உங்கள் குடும்பத்தின் வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்க போது இந்த அதிசார பயிற்சியில். பணம் சம்பாதிப்பது தானே முக்கியம் என்று நினைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பாளர்களே, உங்களுக்கு சொல்றது ஒன்றே ஒன்று தான். நல்லபடியாக வியாபாரம் நடக்க என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வழிகாட்டி உங்களிடம் வரப்போகிறார். அதை வைத்து செல்லுங்க. பொருளாதார அடிப்படையில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ அப்படி ஏற்படும் பொழுது அதே சமயத்தில் உடல் ரீதியான நல்ல மாற்றங்கள் கூட நிகழும். வாழ்க்கை துணை வகையில் சிறு உடல் உபதைகளோ அல்லது திடீர் மருத்துவ செலவுகள் கூட ஏற்படும். ஆனால் அப்படி ஒன்றும் அது உங்களை பாதிக்காது. குழந்தை பிறப்பது தற்போது நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தால் குடும்பம் ஒற்றுமையாக ஒன்று சேர மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீங்க. இந்த அதிசார பயிற்சியில உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை சிலர் சுட்டி காட்டலாம். அதை மனதில் உள்வாங்கி கொண்டு நல்லபடியாக வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வீங்க. உபய ராசிகளில் ஒருவரான மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சியின் அதிசாரம் அன்பும் ஆதரவும் கொடுத்து நல்லபடியாக அமைய போகுது. ஓம் ஸ்ரீ குருவே நமக என்று நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா பிரச்சனைகள் விலகும். ஸோ அதிசார குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையணும். அதனால தான் உங்களுக்கான பலன்களை ஷேர் பண்ண இப்போ உங்களுக்கான பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதிசார குரு பயிற்சியில் நீங்கள் குரு பகவானுக்கு உகந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். ஸோ குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகளை ஷேர் பண்ணுற இந்த பரிகார முறைகளை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. அதாவது இதை தீய பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் குருவால அளவுக்கு அதிகமாக இந்த அதிசாரத்தில் நடைபெறுவதற்கு, அதாவது நல்ல பலன்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செய்யணும். ஆக்சுவலி இது வீட்டில் செய்ய வேண்டிய பரிகாரம். வியாழக்கிழமை குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவிற்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வீட்டில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு இயந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை நூற்றி எட்டு முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஒரு பரிகாரம் மாதிரி செய்யணும். இன்னொன்று என்னன்னா, இதுவும் வீட்டில் செய்ய வேண்டிய பரிகாரம். வியாழக்கிழமை வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்யணும். இது செய்தாலும் குருவுடைய அருள் கிடைக்கும். இல்லைன்னா ஒன்னொன்று கோவிலில் செய்ய வேண்டிய பரிகாரம், அதுவும் வியாழக்கிழமை தான் செய்யணும். குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதில் மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பரக வெண்முல்லை மலர்கள் அலங்கரித்து குருவுக்குரிய மூல மந்திரத்தினை ஊதி அரச சாமத்தினால் வேள்வி செய்து கடலை பொடி அன்னத்தால் அகதி செய்து அஷ்டோத்தர அர்ச்சனை, தீப தூப நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து அடன ராகத்தில் குருவுக்குரிய கீர்த்தனைகளை பாடி வணங்கணும். இதனால் குரு கிரக தோஷம் நீங்கும். ஸோ இந்த மூணு பரிகாரத்தில் உங்களுக்கு எந்த பரிகாரம் ஈஸியாக இருக்கோ அந்த பரிகாரம் நீங்கள் வந்து செய்தாலே போதும், குருவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குருவுடைய அருள் கிடைக்க இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்ய வேண்டும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்க இதை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.